Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொத்த பல்லுக்கு டாக்டரையே ஆச்சரியப்பட வைத்த ஒரு அற்புதமான இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலையை நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சு உங்களோட பல்வலி இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா, அது சொத்தப்பல்லாக இருந்தாலும் சரி, பல்லில் ஈறு வடிஞ்சாலும் சரி, இரத்தக்கசிவாக இருந்தாலும் சரி, ஈறு வீக்கமாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் அற்புதமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான மருத்துவ இலை. அது என்ன இலை, அந்த இலையை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இலையை யூஸ் பண்ணி ஒருத்தர் வந்து தன்னோட பல்வலியை க்யூர் பண்ணிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறாரு. டாக்டரே ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க, எப்படி இந்த இலையை வச்சு நீங்கள் எப்படி எந்த இலை அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, எப்படி உங்கள் பல்வலி இப்படி சரியாச்சு, பல் சூத்தையெல்லாம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக கேட்ட ஒரு அற்புதமான இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சீக்ரெட் என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்த புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது குப்பைமேனி இலையை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான லீஃபாக எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற இந்த பூவை கூட சேர்த்து போடுங்க. இதுலேயும் மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்கும். அப்படியே இதை அப்படியே பூவோடே போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இலைகள் நல்லா நஞ்சிருக்கும். இப்போது நம்ம அரைச்ச இந்த இலைகளை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பூவும் இலையும் சேர்ந்து நல்லா நஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் ஆறு கிராம்பை போட்டு நல்லா இடிக்க போகிறோம். கிராம்பு நல்லா நஞ்சு பவுடர் மாதிரி வரணும், அது அளவுக்கு நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கிராம்புமே நல்லா இடிபட்டுருச்சு. இப்போது இதை நம்ம அப்படியே தட்டி விட்டுக்கலாம். இது நல்லா பவுடராக மேக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருந்த இந்த இலைகளை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி நான் நாலே நாலு குப்பைமேனி இலைகளை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலைகளை நீங்கள் இப்படி ரெண்டாக வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ரெண்டாக வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த குப்பைமேனி இலைகளை நல்ல ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி இதுக்குள்ளே வச்சிருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம இங்கே தட்டி வச்சிருக்கிற இந்த கிராம்பு பொடியை வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்ல ஒரு பால் மாதிரி பால் ஷேஃபுக்கு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க, வெளியில் எதுவும் செதறாமல். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை உங்களுக்கு பல்வலி எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சு கொஞ்சம் கடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே உங்கள் வாயில் வச்சுருங்க. கரெக்டாக எந்த இடத்துல பல்வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கரெக்டாக வச்சு பல்லை வச்சு நல்லா கடிச்சிக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. எச்சில பட்டு இதில் இருக்கிற சாறு, இதில் இருக்கிற எசன்ஸ் அப்படியே மெதுவாக பல் இடுக்குகளை இறங்கி உங்களோட பல்வலி பிரச்சனை, பல்ல ஈறு வடிதல், பல்ல ரத்தம் கசிதல் இந்த மாதிரி இருக்கிறது, ஈறு வீங்கி இருக்கிறது, சூத்தப்பல்னால ஏற்படுற வலி வேறே பாதிச்சா கூட இது அற்புதமாக சரிப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. உங்களோட பல்வலியை இது நொடியில் போக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.